வணக்கம் நண்பர்களே, கேரளா ஸ்டைல் டிஃபனுக்கேற்ற தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். துருவுன தேங்காய் ஒரு கப் அல்லது ஒரு டம்ளர், அதே கப்பு அல்லது அதே டம்ளரில் உரித்த சின்ன வெங்காயம் அரை டம்ளர் அளவிற்கு, மீடியம் சைஸில் பூண்டு பற்கள் ஐந்து, வரமிளகாய் ஐந்து, கல்லுப்பு தேவைக்கு, இஞ்சி அரை இன்ச் அளவு, தேங்காய் எண்ணெய் இரண்டு டீஸ்பூன். சட்னியை தாளிப்பதற்கு தேவையானது தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், பொடியாக அரிஞ்ச சின்ன வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு, வரமிளகாய் ஒன்று. இப்போது டிஃபனுக்கேற்ற இந்த கேரளா சட்னியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குமோ அதே அளவுக்கு துருவுன தேங்காவை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதே டம்ளரில் அரை டம்ளர் வர்ற அளவுக்கு எடுத்து கழுவி வச்சுக்கணும். பூண்டு பற்களை எடுத்துகிட்டு அதையும் உரித்து கழுவி தயாராக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கணும். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே அதில் சின்ன வெங்காயம், பூண்டு பற்கள், வரமிளகாய் மூணையும் போட்டு தீயை விடாமல் நல்லா வறுத்து எடுத்து அதை ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு அதை ரெண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். அதே மிக்சி ஜாரில் துருவி வச்சுருக்கிற தேங்காய், சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, வதக்கி ஆற வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு பற்கள், வரமிளகாய் இதையும் போட்டு கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சட்னியை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் சட்னியை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதை தோல் உரித்து நல்லா கழுவிட்டு அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே கடுகு கால் டீஸ்பூன் போட்டு அது வெடித்த உடனே கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் போடணும். அது செவந்த உடனே அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், அந்த வரமிளகா ஒன்று, கருவேப்பிலை ஒரு குச்சி மூணையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வணக்கி விடணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே அந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் ஊற்றிக்கணும். அந்த தாளிப்பை சட்னியில் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த சட்னியில் தண்ணி மீடியமாக இருக்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றி கலந்துக்கணும். அதாவது சட்னி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லாத அளவுக்கு மீடியமாக தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த சட்னி இட்லி, தோசை, வெங்காய தோசை இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த கேரளா ஸ்டைல் டிஃபனுக்கேற்ற தேங்காய் சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.